தற்போதைய உடனுக்குடன் நேரலையில் சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் இன்று மலர் கண்காட்சி துவங்குகிறது. அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். ஏற்காடு மலர் கண்காட்சிக்கான ஏற்பாடுகள் மும்முரமாக நடைபெற்று வரக்கூடிய சூழலில் மக்கள் உற்சாகம் அடைந்திருக்கின்றனர். சுற்றுலா பயணிகளின் வருகை ஏற்காட்டில் அதிகரித்திருக்கக்கூடிய சூழலில் சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் இன்று மலர் கண்காட்சி துவங்குகிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் சசி. வணக்கம் சசி, ஏற்காட்டில் இன்று துவங்கக்கூடிய மலர் கண்காட்சி எத்தனை நாட்களுக்கு நடைபெற இருக்கிறது, என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன, முழு விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
ஏற்காடு நாற்பத்தி ஏழாவது மலர் கண்காட்சி மற்றும் கோடை விழா இன்று துவங்கியது. மாவட்ட ஆட்சித்தலைவர் பிருந்தாதேவி மற்றும் வேளாண்மை உற்பத்தி ஆணையாளர், உழவர் நலத்துறை முதன்மைச் செயலாளர் அபூர்வா ஐஏஎஸ் ஆகியோர் துவங்கி வைத்தனர். ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படும் ஏற்காட்டில் மே மாதம் தோறும் வருடந்தோறும் மே மாதங்களில் கோடை விழா மற்றும் மலர் கண்காட்சி நடத்தப்படுவது வழக்கம். அதேபோல் இந்த ஆண்டும் நாற்பத்தி ஏழாவது கோடை விழா மலர் கண்காட்சி துவங்கியுள்ளது. மலர் கண்காட்சிக்கான ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளனர். ஏற்காடு அண்ணா பூங்காவில் சுற்றுலா பயணிகள் கவரும் விதமாக கடல்வாழ் உயிரினங்களான மீன், ஆக்டோபஸ், கடல் குதிரை, முத்துச்சிற்பி போன்ற வடிவங்களை மலர்களாக அலங்கரித்து பார்வைக்காக வைக்கப்பட்டுள்ளது. மேலும் மலர் கண்காட்சி திடலில் ஐம்பதாயிரம் மலர் தொட்டிகளில் வண்ணமயமான மலர்களை பார்வைக்காக வைத்துள்ளனர். மலர் படுக்கைகள் அமைத்து கார்னிசியன் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு பார்வைக்காக வைக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் இந்த மலர் கண்காட்சிக்கான ஏற்காடு வந்துள்ளனர். இவர்கள் அண்ணா பூங்காவில் வைக்கப்பட்டுள்ள மலர்களுக்கு முன்பு நின்று புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர். இன்றிலிருந்து தொடர்ந்து ஐந்து நாட்கள் நடைபெறும் இந்த கோடை விழா மலர் கண்காட்சிக்கான ஏராளமான சுற்றுலா பயணிகள் ஏற்காடு வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வினோத்.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி சசி.